adani இஷ்யூக்கு ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி செட் பண்ணும்பொழுது இவ்வளோ கான்ட்ரவர்சி ஏன் நடக்குதுன்னு தான் பாயிண்ட். சிஎம் வந்து adani அவர்களை சந்திக்கல அப்படின்னு கிளாரிஃபை பண்றாரு. தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் adani பவருக்கும் எந்த தொடர்பு இல்லை அப்படின்னு கிளாரிஃபை பண்ணிட்டாரு. அவர் சொன்னது 100% ரைட். இப்போ adani ஊழல் வழக்கு வந்து ஜேபிசி முன்னாடி இருந்தா அதுக்கான ஓரல் எவிடன்ஸ், ரிட்டன் எவிடன்ஸ் எல்லாமே வந்து எடுக்கலாம். செந்தில் பாலாஜி அவர்கள் என்ன பண்றாரு, adani குற்றச்சாட்டு வந்த உடனேயே அவசர அவசரமா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருன்னா, எலக்ட்ரிசிட்டி துறைக்கும் அவர் கண்காணிக்கிற எலக்ட்ரிசிட்டி துறைக்கும் adani அவர்களுடைய குழுமத்துக்கும் எந்த சம்பந்தம் இல்லை அப்படின்றாரு. யார் சப்ளை பண்றா, யார் பர்ச்சேஸ் பண்றா, இதுதான் கொஸ்டின். adani வந்து SECI, solar energy corporation of India வந்து சப்ளை பண்றாரு. அது வந்து சப்ளை அக்ரிமெண்ட் அதானிக்கும் எஸ்இசிஐக்கும். எஸ்இசிஐக்கும் TANGEDCOக்கும் இருக்கக்கூடிய அக்ரிமெண்ட் வந்து பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட்.
Legal Talks நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் Adv. Dr. M. Sathya Kumar இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் நவநீத்.
சார், முதல்வர் mk stalin அவர்கள் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு சவால் ஒன்று வச்சிருந்தார் சார், இல்லை ஒரு கோரிக்கை ஒன்று வச்சிருந்தான்னு சொல்லலாம் சார். அது என்ன சொல்லியிருந்தாருன்னா, adani ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக ஜேபிசியில் நீங்களும் இணைவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று வச்சிருந்தார் சார். அதுக்கு அன்புமணி ராமதாஸ் என்ன பதில் சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் அதுக்கு தயார், ஆனால் நீங்கள் வந்துட்டு அதே அதானியோடைய தமிழ்நாடு TANGEDCOவோட ஊழலை நீங்கள் ஒரு விசாரணை கமிட்டி அமைச்சு விசாரிக்க தயாரா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருந்தார் சார். இந்த ஜேபிசினா என்ன, இந்த TANGEDCO ஊழல் பற்றியும் சொல்லுங்க சார்.
டெஃபினட்டா நவநீத், ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி ஜேபிசின்னு குறிப்பிடுற அந்த விஷயமாகப்பட்டது ஒரு முக்கியமான விஷயம். எப்பெல்லாம் ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி கூட்டியிருக்காங்க, என்ன மாதிரி விஷயத்துக்கு கூட்டியிருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அப்போதான் ஏன் adani ஊழல் விஷயத்துக்கு ஜேபிசியை வந்து கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட்டை வந்து செயல்படாம வந்து அப்போசிஷன் வந்து செஞ்சாங்கன்றது புரியும். ஃபர்ஸ்ட் ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி வேணுமா இந்த விஷயத்துக்கு, அதாவது adani ஊழல் குற்றச்சாட்டுக்கு வேணுமான்றத ஒரு பக்கம் பார்க்கணும். பட் ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டினா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதும் ரொம்ப important. Joint parliamentary committee is one type of ad hoc parliamentary committee constituted by the Indian Parliament. So இது வந்து ஒரு கூட்டுத்தொடர், அதாவது லோக்சபாவும் ராஜ்யசபாவும் இணைஞ்சு செயல்படக்கூடிய கமிட்டி தான் ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி. இந்த ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியில் எவ்வளோ மெம்பர்ஸ் இருப்பாங்கன்றது தான் point. Joint parliamentary committee is formed when motion is adopted by one house and supported by or agreed by other house. ரெண்டு ஹவுஸுமே வந்து சப்போர்ட் கொடுக்கணும் அதுக்கு. அப்பதான் வந்து ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியை உருவாக்குவாங்க. ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியை உருவாக்கும் போது two presiding chiefs of both houses இருப்பாங்க.
can write to each other. இதுக்கு வந்து நம்ம முடிவெடுக்கலாமா? இது வந்து நான் சொல்றது ப்ரொசீஜர், அரசியலமைப்பு சட்டத்தின் படி இருக்கக்கூடிய ப்ரொசீஜர். ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி ஆகப்பட்டது யூனியன் பார்லிமெண்ட். அந்த யூனியன் பார்லிமெண்ட்ல எப்படி ஜேபிசி அமைப்பாங்கன்றதை நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்ப ஜேபிசி அமைக்கும் பொழுது ரெண்டு ஹவுஸ் சீஃபும் எழுதிப்பாங்க, மாறி மாறி எழுதி அவங்க வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க. அதுல பாத்தீங்கன்னா லோக்சபா மெம்பர்ஸ் are double, நம்மளுக்கே தெரியும். ராஜ்யசபா மெம்பர்ஸ் வந்து half the size of it. அப்படின்னும் பொழுது ஃபார் எக்ஸாம்பிள் ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியில 10 லோக்சபா மெம்பர்ஸ் இருந்தாங்கன்னா அப்போ அஞ்சு ராஜ்யசபா மெம்பர்ஸ் இருப்பாங்க. அப்போ 15 பேர் சேர்ந்த ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியை அமைச்சு அவங்க வந்து எந்த இஷ்யூக்காக அதை ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியை உருவாக்குனாங்களோ அந்த இஷ்யூக்காக இன்வெஸ்டிகேட் பண்றது, சமன்ஸ் கொடுக்கறது, கால் ஃபார் பண்றது எல்லாமே செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த ப்ரொவிஷனை கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவில் உருவாக்கியிருக்காங்க நம்ம founding fathers of the constitution, எஸ்பெஷலா பாபா சாஹிப் டாக்டர் BR Ambedkar. ஒரு நாட்டுடைய பிரச்சனை, நேஷனல் இன்ட்ரெஸ்ட் வரும்பொழுது ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியை உருவாக்கி அதை இன்வெஸ்டிகேட் பண்ணலாம், லெஜிஸ்லேட்டிவ்க்கே அந்த பவர் வந்து கொடுத்துருக்கக்கூடிய கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவை நம்ம உருவாக்கியிருக்கோம். அப்படி இருக்கும்போது ஸ்ட்ரென்த் ஆஃப் the JPC ஆகப்பட்டது ஒரு ஒரு டைமும் மாறும். ஏன்னா எல்லா ராஜ்யசபாவும் மெம்பர்ஸும் எல்லா லோக்சபாவும் உட்கார்ந்து பண்றது இல்லை ஜேபிசி. நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க ரெண்டு ஹவுஸும் சேர்ந்து நடத்துறது தான் ஜேபிசி நினைச்சிட்டு இருக்காங்க. ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டிங்கிறது வந்து அதுல இருக்கிற லோக்சபால இருக்க ஒரு குறிப்பிட்ட மெம்பர்ஸ், ராஜ்யசபால half of the members of the Lok Sabha, ஏன்னா 50% தான் ஸ்ட்ரென்த் ராஜ்யசபால. ஸோ 15 பீப்புள் இருக்கக்கூடிய ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணா 10 பேர் வந்து லோக்சபா இருப்பாங்க, 5 பேர் வந்து ராஜ்யசபா இருப்பாங்க. அப்படி ஃபார்ம் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்றதான் பாயிண்ட். ஜேபிசியோட பவர்ஸ் என்னன்னா, point number 1, obtain evidence of experts. இப்போ adani ஊழல் இஷ்யூக்கு ஜேபிசி ஃபார்ம் பண்ணா எவிடன்சஸ் வந்து அப்டைன் பண்ணலாம், பாயிண்ட் நம்பர் 1. ரெண்டாவது, பப்ளிக் பாடிஸை வந்து இன்வால்வ் பண்ணலாம் இன்ஃபர்மேஷன்ஸ் கேட்கறதுக்காக, எப்படி ஊழல் நடந்திருக்கு, எந்த மாதிரி ஊழல் நடந்திருக்குன்னு. மூணாவது, அசோசியேஷன்ஸை வந்து இன்வால்வ் பண்ணலாம், அதாவது என்விரான்மெண்டல் அசோசியேஷன் இல்லை ஆன்டி கரப்ஷன் அசோசியேஷனை இன்வால்வ் பண்ணலாம். Individuals or interested parties suo motu or request made by them வந்து அப்பியர் ஆகணும். ரெண்டு, விட்னஸை வந்து கால் ஃபார் பண்ணாங்கன்னா அவங்க ஜேபிசி முன்னாடி வந்து அப்பியர் ஆகணும், சமன்ஸ் இஷ்யூ பண்ணா. அப்படி அப்பியர் ஆகலைன்னா அது வந்து கண்டெம்ட் ஆஃப் the house ஆகும். இது லிட்ரலாக பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி வந்து கோர்ட் கிடையாது, ஆனால் கோர்ட் மாதிரி. லெஜிஸ்லேட்டிவ்க்கு லிமிடெட் பவர்ஸ் தான். Separation of powers, 3 organs of the constitution Navneet, legislative, executive, judiciary. லெஜிஸ்லேட்டிவ்க்கு powers are limited, but joint parliamentary committee பார்த்தீங்கன்னா லிட்ரலாக கோர்ட் மாதிரியான கோர்ட் கிடையாது. அதான் பாயிண்ட். கோர்ட்டோட ப்ரொசீஜர், சமன்ஸ் கொடுக்கறது, எவிடன்ஸ் எடுக்கிறது, விட்னஸை கால் ஃபார் பண்றது. ஒரு சமயம் விட்னஸை கால் ஃபார் பண்ணி வரலன்னா ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி முன்னாடி அது வந்து கண்டெம்ட் ஆஃப் the ஹவுஸா மாறும். ரெண்டாவது important point, JPC can take oral and written evidence or call for documents in connection with matter under its consideration. இப்போ adani ஊழல் வழக்கு வந்து ஜேபிசி முன்னாடி இருந்தா அதுக்கான ஓரல் எவிடன்ஸ், ரிட்டன் எவிடன்ஸ் எல்லாமே வந்து எடுக்கலாம். அதுக்கப்புறம் proceedings of the parliamentary committees are confidential. JPC உடைய ப்ரொசீடிங்ஸ் ஆகப்பட்டது கான்ஃபிடென்ஷியல், அது வெளில வராது, பப்ளிக் வராது. அவங்க வந்து ப்ரொசீடிங்ஸ் வந்து கான்ஃபிடென்ஷியல் வச்சுப்பாங்க. But in case of joint committee, parliamentary proceedings but committees, but in case of JPC, which went into irregularities in bank securities and banking transactions, முன்னாடி ஒரு கேஸ்ல the committee decided that considering the widespread public interest in the matter, the chairman should brief the press about deliberations of the committees. Joint parliamentary committee இது வந்து பப்ளிக்கா இல்லாட்டி கூட கன்சிடரிங் the public interest இதை பிரீஃப் பண்ணணுங்கிறது தான் பாயிண்ட். இப்போ adani ஊழல் குற்றச்சாட்டாகப்பட்டது பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்டை பாதிக்கப்படுறதுனால அப்படின்னு கன்சிடர் பண்றதுனால தான் ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி சொல்றாங்க. ரெகுலரா பிரஸ்ஸை மீட் பண்ணி என்ன நடந்துகிட்டு இருக்கு ஜேபிசின்னு சொல்லணும், அது ஒரு ப்ரொசீஜர். அதுக்கப்புறம் ministers are not generally called by the committees to give evidence. However, in case of irregularities in securities banking, முன்னாடி நடந்த ஒரு ஸ்கேம்ல an exception was made. JPC, with the permission of the speaker, ஸ்பீக்கரோட permission வச்சுக்கிட்டு, seeking information on certain points from ministers and calling Ministry of Finance, Ministry of Health and Family Welfare, the government may withhold or decline to produce document if it is considered prejudicial to the safety and interest of the state. இருந்ததுன்னா கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை மினிஸ்டர்ஸும். The speaker has the final word on any dispute over calling for evidence against the person or production of a document. இது வரைக்கும் ஜேபிசி வந்து எந்தெந்த ஸ்கேம்ஸ்க்காக உருவாக்கியிருக்காங்கன்னு பார்க்கணும். 1987ல போஃபர் ஸ்கேம்காக ஃபர்ஸ்ட் ஜேபிசி இந்தியாவில் கொண்டு வந்தாங்க, ஆகஸ்ட் 1987ல, டு இன்வெஸ்டிகேட் போஃபர் ஸ்கேம். இதில் பார்த்தீங்கன்னா chaired by politician B Sankaranand, அவர் வந்து சேர் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹர்ஷத் மேத்தா ஸ்டாக் மார்க்கெட் ஸ்கேம் 1992ல. அதுக்கப்புறம் கேத்தன் பரேக் ஷேர் மார்க்கெட் ஸ்கேம் 2001ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் ட்ரிங்க் பெஸ்டிசைட் இஷ்யூ 2003ல. அதுக்கப்புறம் 2G spectrum case 2011ல. அதுக்கப்புறம் very very important VVIP chopper scam 2013ல. Land acquisition இஷ்யூக்கு 2015ல JPC. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பர்சனல் டேட்டா ப்ரொடெக்ஷன் பில் 2019ல, வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில், வக்ஃப் போர்டு வாரியத்துது அமெண்ட்மெண்ட் பில் 2024ல. இந்த மாதிரி ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி செட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் ஆனால் adani இஷ்யூக்கு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி செட் பண்ணும்பொழுது இவ்வளோ கான்ட்ரவர்சி ஏன் நடக்குதுன்னு தான் பாயிண்ட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா அலையன்ஸ் வந்து ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி வந்து அதானிக்கு செட் பண்ண சொல்றாங்க. But at the same time Adani issue என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும் நவநீத். adani இஷ்யூ வந்து எப்போ ஸ்டார்ட் ஆச்சு, என்ன மாதிரி ஸ்டார்ட் ஆச்சுன்னு போன மாசம் இருக்கும். adani மேல வந்து யூஎஸ்ல வந்து ஒரு கேஸ் நியூயார்க் சிட்டில. இந்த கேஸுக்கும் இந்தியாவுக்கு என்ன சம்பந்தம்? ஏன் வந்து ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி உருவாக்கணும்னு சொல்லிட்டு அப்போசிஷன் லீடர்ஸ் வந்து ஃபைட் பண்றாங்க பார்லிமெண்ட்ல? உருவாக்க முடியுமா? ஸ்டேட்ஸ்க்கு வந்து என்ன ரோல், எந்தெந்த ஸ்டேட்லாம் இதில் இன்வால்வ்டா இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து இந்த adani இஷ்யூ எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா, முன்னாடி பார்த்துருப்பீங்க, adani வந்து பவர் செக்டார்லேயும் இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா அமெரிக்கால போயிட்டு ஆஜூர் பவர் அப்படிங்கிற ஒரு கம்பெனி வாங்குறாங்க அதானி. அந்த கம்பெனியை வாங்கி என்ன பண்றாங்க, அமெரிக்கால கேபிட்டல் ரைஸ் பண்ணலாம் இந்தியாவுடைய மார்க்கெட்டை காட்டி அப்படின்றதுக்காக ஆஜூர் பவர் அப்படிங்கிற கம்பெனியை அமெரிக்கால வாங்குறாங்க. அதானி போய் ஆஜூர் பவரை வாங்குறாரு. அக்வயர் பண்றதுக்கு டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் இருக்கு. ஷேர் வாங்குறது, இல்ல control of the board of directors எடுத்துக்கிறது. இந்த மாதிரி பண்ணும்பொழுது ஆஜூர் பவரோட கம்பெனியோடைய பழைய முதலாளிகள் இருக்காங்கல்ல, அவங்க தான் அதானி மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க யூஎஸ்ல. அந்த கம்ப்ளைண்ட்ல வந்து யூஎஸ் கோர்ட்ல போயிட்டு இருந்தது. எல்லாரும் எந்த ஒரு கம்பெனியா இருந்தாலும் கேசஸ் இருக்கிறது சகஜம். அந்த மாதிரி யூஎஸ்ல ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு. போகும்போது என்ன பண்றாங்கன்னா, யூஎஸ் ப்ராசிக்யூஷன் டிபார்ட்மெண்ட் அதானி பவருடைய கம்பெனியுடைய கிளவுட் டேட்டா எவிடன்சஸை கேதர் பண்றதுக்காக with the permission of the prosecution department அதை கிராக் டவுன் பண்ணி எவிடன்சஸை கேதர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இமெயில்ஸு, பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன்ஸ் இதெல்லாம் பார்க்கும்பொழுது பல கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ்க்கும் கவர்மெண்ட்ஸ்க்கும் பிரைப் கொடுத்ததா சார்ஜஸ்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது மென்ஷன் பண்ணும்போது அதானி வந்து இந்தியால பிரைப் கொடுத்தது எப்படி அமெரிக்கால பிரச்சனையாகும்? அதான பாயிண்ட். அதுக்கு தான் பாத்தீங்கன்னா அமெரிக்கால ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டம் பேர் வந்து Foreign Corrupt Practices Act of 1977 is a United States federal law that prohibits US citizens and entities from bringing foreign government officials to benefit their business interest. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த சட்டமாகப்பட்டது ஏற்றிருக்காங்க யூஎஸ்ல. என்ன சொல்றாங்கன்னா, Foreign Corrupt Practices Act 1977 is a federal law that prohibits US citizens and entities from bribing foreign government officials to benefit their business interest. வெளிநாட்டுக்கு போயிட்டு ஃபாரின் கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ், இந்தியாவில் ஃபார் எக்ஸாம்பிள் கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ்க்கு வந்து காசு கொடுத்திருந்தா இந்த சட்டத்தின் படி அமெரிக்கால ஆக்ஷன் எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதை இன்வெஸ்டிகேட் பண்றதுக்கு அதானிக்கு ஏன் வந்து யூஎஸ் கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கணும்? அதானி போயிட்டு ஆஜூர் பவர் வாங்கினதுனால. அந்த பவர் கம்பெனியை வாங்கினது எதுக்காகனா, அங்க வந்து கேபிட்டல், அங்க வந்து மக்கள் கிட்ட பணம் அந்த கம்பெனியில வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்காக, லிஸ்ட் பண்றதுக்காக. அதான் அவருடைய ஆப்ஜெக்ட். அது லிஸ்டடா இருந்தா ஆல்ரெடி வந்து ஷேர்ஸ் வந்து விலை அதிகமாக போகும். இங்க வந்து பிசினஸ் வளர்ந்தா ஃபாரின் பிரைவேட் இஷ்யூவரா இருக்கலாம், இல்லாட்டி அங்க இருக்க கம்பெனியை அக்வயர் பண்ணி அந்த கம்பெனியில பணம் வாங்கலாம். எதுவா இருந்தாலும் ஊழல் குற்றச்சாட்டு இந்தியாவில் அரைஸ் ஆனாலும் அமெரிக்கால தண்டனை வழங்கப்படும். அதுக்காக அதானி அவர்கள் என்ன பண்றாங்க, யூஎஸ் கோர்ட்ல வந்து இண்டிக்மெண்ட் சொல்றாங்க. அந்த சார்ஜஸ்ல வந்து இண்டிக்ட் பண்றாங்க. இண்டிக்ட் பண்ண உடனேயே அதோட அவுட் பிரேக் வந்து இந்தியாவில் ஸ்டாக் மார்க்கெட்ல தெரிய ஆரம்பிக்குது. ஷேர் மார்க்கெட் வந்து விழுது. டக்குன்னு பார்த்தீங்கன்னா அதானி மேலே இஷ்யூ ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் அவங்க கொடுத்த இண்டிக்மெண்ட் டாக்குமெண்ட்ல பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஆந்திர பிரதேஷ், தமிழ்நாடு இந்த மாதிரி நான் பிஜேபி ஸ்டேட்ஸை குறிப்பிட்டு அங்கிருந்த சில கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் வந்து கோடிக்கணக்காக பிரைப்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னு வந்து குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து முக்கியமாக ஆந்திர பிரதேஷ் வந்து தான் மெஜாரிட்டி வந்து பிரைப் வாங்கியிருக்கிறதா குற்றச்சாட்டு எழுதுது. அதை மேற்கோள் காட்டி பல மீடியா ஹவுசஸும் ஆந்திர பிரதேசில் வந்து இதை பப்ளிஷ் பண்ண உடனே அவங்க மேலேயும் இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி கவர்மெண்ட் இருக்கும் பொழுது தான், ஒய்எஸ்ஆர் பார்ட்டி இருக்கும்போது தான் இந்த இஷ்யூ நடந்தது அப்படின்றதுனால அவர் என்ன பண்ணியிருக்காரு, எல்லா மீடியா ஹவுசஸ் மேலேயும் டிஃபமேஷன் கேஸ் மாதிரி ஒன்று போட்டிருக்காரு.
இப்போ தமிழ்நாட்டில் என்ன சுச்சுவேஷன் நடந்துட்டு இருக்குன்னா, தமிழ்நாடு இந்த சார்ஜஸ்ல வந்து கொண்டு வந்தாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸ் கவர்மெண்ட் கொண்டு வந்த ஃபாரின் கரப்ட் பிராக்டிசஸ் ஆக்ட் 1977 படி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த சார்ஜஸ் கொண்டு வரும்பொழுது தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த இதையும் மென்ஷன் பண்ணி சில அஃபீஷியல்ஸ் வந்து மென்ஷன் பண்ணி அஃபீஷியல்ஸ்க்கு கொடுத்துருக்காங்கன்னு ஜென்ரலாக மென்ஷன் பண்ணி சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா, உடனே எப்பயுமே அவருக்கு கான்ட்ரவர்ஷியலாக இருக்கக்கூடிய மினிஸ்டர் செந்தில் பாலாஜி அவர்கள் இப்போதான் எலக்ட்ரிசிட்டி மினிஸ்டரா இருக்காரு, டாஸ்மாக் மினிஸ்டரா வந்து பொறுப்பேற்றுக்கிட்டாரு செப்டம்பர் 2024 அவர் பெயில இருந்து வந்ததுக்கு அப்புறம். அஃப்கோர்ஸ் அவர் மேல இப்போ ஒரு சுப்ரீம் கோர்ட்ல வந்து இப்போ கேள்விகள் எழுப்பியிருக்காங்க, அவர் மேல வேற கேஸ், அந்த பழைய கேஸ்க்கு அது வேற. பட் இந்த மேட்டர்னா அவர் கிளாரிஃபை பண்றாரு. அவர் என்ன கிளாரிஃபை பண்றாருன்னா, சிஎம் வந்து அதானி அவர்களை சந்திக்கல அப்படின்னு கிளாரிஃபை பண்றாரு. தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் அதானி பவருக்கும் எந்த தொடர்பு இல்லை அப்படின்னு கிளாரிஃபை பண்ணிட்டாரு. அவர் சொன்னது 100% ரைட், 100% ரைட். இப்போ கொஸ்டின், ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர், சிஎம் அவர்கள் அதானியை சந்திச்சாரா சந்திக்கலான்றது இம்பார்ட்டன்ட் இல்லை. That even சந்திச்சிருந்தா கூட இம்பார்ட்டன்ட் இல்லை, சந்திக்காம இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. பாயிண்ட் என்னன்னா, யார் வேணா சந்திக்கலாம். அதுவும் chief minister of the state, எல்லா பப்ளிக் பீப்புளையும் பார்க்கணும், வெளிநாடுகள் வந்து பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி லீடர்ஸை பார்க்கணும், பிஸ்னஸ் கொண்டு வரணும் ஸ்டேட்டுக்கு. ஸோ அது that is not the issue. The issue வந்து வேற மாதிரி டைவர்ட் ஆகுது. இஷ்யூ வந்து அதானியை பார்த்தாங்களா பார்க்கலையாங்கிறது பாயிண்டே கிடையாது. இப்போ கேரளா சீஃப் மினிஸ்டர் கூட பார்த்தீங்கன்னா அதானியை பார்த்துருக்கலாம், இல்லை கர்நாடகா சீஃப் மினிஸ்டர் அதானியை பார்த்துருக்கலாம், மகாராஷ்டிரா சீஃப் மினிஸ்டர் அதானியை பார்த்துருக்கலாம், குஜராத் சீஃப் மினிஸ்டர் அதானியை பார்த்துருக்கலாம். அது பிரச்சனையே கிடையாது. ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் அவர் மேல கேஸ் இருக்கிறதுனால பார்க்கக்கூடாதுன்னு கிடையாது. பார்த்திருந்தாலும் பிரச்சனை கிடையாது. அதுதான் பாயிண்ட். பார்த்திருந்தாலும் பிரச்சனை கிடையாது, பார்க்காம இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஒருத்தர் மேல கேஸ் இருக்கிறதுனால போய் பார்க்கறதுனால ஒரு தவறும் கிடையாது. ஸோ அப்படி பார்க்காம இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. அப்படின்னும் பொழுது இந்த இஷ்யூ வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, சிஎம் அவர்கள் சந்திக்கல, சரி நோ ப்ராப்ளம் சந்திக்கல. சிஎம் அவர்கள் ஃபர்தரா வந்து ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிலையும் கிளாரிஃபை பண்ணிட்டாரு. பட் இஷ்யூ என்னன்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் சொன்ன ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தான் இம்பார்ட்டன்ட். என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாரு? முதல்லயே இந்து நியூஸ் பேப்பர்லாம் வந்திருந்தது, கட்டுரையாவே வந்திருந்தது. செந்தில் பாலாஜி அவர்கள் என்ன பண்றாரு, அதானி குற்றச்சாட்டு வந்த உடனேயே அவசர அவசரமா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருன்னா, எலக்ட்ரிசிட்டி துறைக்கும் அவர் கண்காணிக்கிற எலக்ட்ரிசிட்டி துறைக்கும் அதானி அவர்களுடைய குழுமத்துக்கும் எந்த சம்பந்தம் இல்லை அப்படின்றாரு. டைரக்டா சம்பந்தம் இல்லை, எந்த ஸ்டேட்டுக்குமே டைரக்டா சம்பந்தம் இல்லை. ஈவன் ஆந்திர பிரதேஷ்க்கு கூட டைரக்டா அதானி குழுமத்தோட எந்த சம்பந்தம் கிடையாது with respect to power project. நல்லா புரிஞ்சுக்கோங்க Navneet, with respect to power project. ஆனா ஸ்டேட் TANGEDCO எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட்டும் எஸ்சிசிஐ, அதாவது solar energy corporation of India அப்படிங்கிற நிறுவனத்துக்கும் ஒப்பந்தம் இருக்கு. எஸ்சிசிஐயோட ஒப்பந்தம் இருக்கிறதுனால எஸ்சிசிஐ யாரோட ஒப்பந்தம் போட்டிருக்காங்கன்னு இருக்கு. எஸ்சிசிஐயோட ஒப்பந்தம் போட்டிருக்கிறது அதானி. அதானி தான் சோலார் பவரை எஸ்சிசிஐக்கு சப்ளை பண்றாரு, சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவுக்கு. அது வந்து சப்ளை அக்ரிமெண்ட். அதானி அவர்களுக்கும் எஸ்சிசிஐக்கும் இருக்கிறது சப்ளை அக்ரிமெண்ட். எஸ்சிசிஐக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட் TANGEDCOக்கும் இருக்கிறது வந்து பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட். யார் சப்ளை பண்றா, யார் பர்ச்சேஸ் பண்றா, இதுதான் கொஸ்டின். adani வந்து SECI, solar energy corporation of India வந்து சப்ளை பண்றாரு. அது வந்து சப்ளை அக்ரிமெண்ட் அதானிக்கும் எஸ்இசிஐக்கும். எஸ்இசிஐக்கும் TANGEDCOக்கும் இருக்கக்கூடிய அக்ரிமெண்ட் வந்து பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட். இப்போ adani வந்து எஸ்இசிஐக்கு சப்ளை பண்ணி தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கம்மி விலைக்கு வாங்கியிருந்தா எந்த டவுட்டுமே கிடையாது. அதுதான் வந்து டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர், இன்னைக்கு அதை ரைஸ் பண்ணியிருக்காரு. என்ன ரைஸ் பண்ணியிருக்காருன்னா, சிஎம் அவர்கள் வந்து ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு வந்து ஒப்பந்தம் கொடுக்குறாரு. நல்ல விஷயம். ஏன்னா any issue that comes in India ஒப்பந்தம் கொடுக்கறது வந்து நல்ல விஷயம். ஆனா அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாரு, will CM support CBI இன்வெஸ்டிகேஷனா அப்படின்னு கேட்கிறாரு. கேட்டது மட்டும் இல்லாம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, TANGEDCO வந்து எஸ்இசிஐயோட அக்ரிமெண்ட் போடுறாங்க. எவ்வளோக்கு போடுறாங்கன்னா 1000 megawatt project, 1000 megawatt project from எஸ்இசிஐல இருந்து அக்ரிமெண்ட் போடுறாங்க. அப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் எஸ்இசிஐயோட அக்ரிமெண்ட் போடுறாங்களா? எஸ்இசிஐக்கு யார் சப்ளை பண்றா? அதானியா? இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் எஸ்இசிஐ கூட போடுறாங்க, ஆந்திர பிரதேஷ் கவர்மெண்ட் எஸ்இசிஐயோட தான் போடுவாங்க, குஜராத் கவர்மெண்ட் எஸ்இசிஐயோட தான் போடுவாங்க. எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டுமே எஸ்இசிஐயோட தான் போடுற பவர் இருக்கே தவிர டைரக்டா adani கிட்ட போடுறதுக்கான பவர் இல்ல. அதுதான் யுஎஸ் கவர்மெண்ட்டும் அவங்களுடைய யுஎஸ் கோர்ட்லயும் அந்த சார்ஜஸ் தான் சொல்றாங்க. டைரக்டா வந்து எந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இன்வால்வ் ஆகல. எஸ்இசிஐயோட adani வந்து அக்ரிமெண்ட் போட்டதுக்கு அப்புறம், adani வந்து அமெரிக்கால ஆஜூர் பவரை வாங்கினதுக்கு அப்புறம் எஸ்இசிஐல இருந்து எந்த ஸ்டேட்டுமே வாங்காம இருந்தாங்க. அப்ப எஸ்இசிஐல இருந்து எல்லா ஸ்டேட்டும் வாங்கினாதான் அதானிக்கு லாபம். அப்போ எஸ்இசிஐ கிட்ட வாங்க ஆரம்பிக்கும் பொழுது ஏன் வந்து அதிக விலைக்கு நீங்க வாங்குறீங்கன்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட்டை கேள்வி கேட்டிருக்காரு. எவ்வளவு விலைன்றதையும் சொல்லியிருக்காரு. 2.61, அதாவது 2 ரூபாய் 61 பைசா பர் யூனிட். அதை வாங்குறீங்களே, இது வந்து ஹையர் ரேட்டா இருக்கே, அதனால சந்தேகம் எழுது அப்படிங்கிற கொஸ்டினை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எழுப்புறாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா இதோட கம்மியா தானே இருக்கு, அதையே நீங்க எஸ்இசிஐல இருந்து வாங்குறீங்க, இல்ல தமிழ்நாடு கவர்மெண்டே சோலார் ப்ராஜெக்ட் போட்டு கூட நடத்தலாம். டிஸ்காம் டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி தான் TANGEDCO. தமிழ்நாட்டிலையும் பாத்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸ் இருக்கு சோலார் எனர்ஜி கொடுக்குறவங்க, பிரைவேட் கம்பெனிஸ் இருக்கலாம், அவங்கள கூட டெண்டருக்கு இன்வைட் பண்ணிருக்கலாம். ஆனா எஸ்இசிஐ கிட்ட ஏன் வாங்குறீங்க, அதுவும் அதிக விலை கொடுத்து ஏன் வாங்குறீங்க, என்ன காரணம்? 2 ரூபாய் 61 பைசா பர் யூனிட் வாங்குறீங்களே, என்ன காரணம்னு அன்புமணி ராமதாஸ் வந்து கேட்டிருக்காரு. இது கேட்கும் பொழுது there are allegation that, அதுல கிளியரா சொல்லியிருக்காரு, there are allegation that representatives of Adani group had met the representatives of Tamil Nadu அப்படிங்கிற அலிகேஷன் இருந்துட்டு இருக்கு. அது உண்மையா பொய்யான்றது வரக்கூடிய நாட்கள்ல நடக்கக்கூடிய ரோவிங் என்கொயரிஸ்ல இல்ல ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி செட்டப் பண்ணா அது வழியா வந்து தெரிய வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ரைஸ் பண்ணியிருக்கக்கூடிய question is a pertinent question of law.
பிரைபரி சார்ஜஸ் வந்து அதானி குழுமத்தோட டைரக்டா வாங்குறதுக்காக கொடுத்தாங்கன்னு யூஎஸ்ல கூட சொல்லல. பிரைபரி சார்ஜஸ் ஏன் வந்து பிரைப் பண்ணாங்க, கரப்ஷன் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அதானி எஸ்இசிஐக்கு சப்ளை பண்ணிட்டாங்க. சப்ளை பண்ணதை யாருமே வாங்கலன்னா அதானி தான் லாஸ். அப்போ அதானி இங்க லாஸ் ஆச்சுன்னா ஆஷூர் பவருக்கு வந்து பணம் அங்க வராது, கேபிட்டல் வராது அமெரிக்கன் பீப்புள் கிட்ட இருந்து. அப்போ அதனால என்ன பண்ணிருக்காங்கன்ற அலிகேஷன் வைக்கிறாங்கன்னா, அதானி வந்து ஒரு ஒரு ஸ்டேட்டா போய் அங்க இருக்கிற அபிஷியல்ஸ் கிட்ட எல்லாம் பேசி பிரைபரி சார்ஜஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு தான் அமெரிக்கன் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க, வாய்ப்புகள் இருக்குன்னு. அப்போ இதோடைய உண்மைத்துவத்தை தெரிஞ்சுக்கணும்னா ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி செட்டப் பண்ணாதான் இதோட உண்மைத்துவத்தை தெரிஞ்சுக்க முடியும். இப்ப கொஸ்டின் என்னன்னா, எஸ்இசிஐ யார் கண்ட்ரோல் இருக்கு? சோலார் எனர்ஜி கார்பரேஷன் இந்தியா யார் கண்ட்ரோல் இருக்கு? அது கீழே யார் எந்தெந்த நிறுவனங்கள் இருக்கு? சென்ட்ரல் கண்ட்ரோல் இருக்கா? இது ஏன் ஸ்டேட் வந்து அவங்க கிட்ட ப்ரொக்யூர் பண்றாங்க? ஏன் எவ்வளோ அதிகமா ஏன் ப்ரொக்யூர் பண்றாங்க? ஏன் இன்னொரு டெண்டர்ஸ்க்கு போல அப்படிங்கிற பல கொஸ்டின்ஸ்க்கு வந்து சிபிஐ என்கொயரி வச்சா பல கொஸ்டின்ஸ் வந்து ரைஸ் ஆகும். இந்த CBI enquiry can be an outcome of joint parliamentary committee. Joint parliamentary கமிட்டியே சமன் பண்றதுக்கான பவர் இருக்கு, விட்னஸ் எடுக்கிற பவர் இருக்கு, எவிடன்ஸ் எடுக்கிற பவர் இருக்கு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய பல இஷ்யூஸ்க்கு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி செட்டப் பண்ணாங்க. ஸோ அதனால இந்த இஷ்யூ பொறுத்த வரைக்கும் அதானி வந்து ஜெகன்மோகன் ரெட்டியை மீட் பண்ணாரா, அதானி வந்து மகாராஷ்டிரா சிஎம் மீட் பண்ணாரா, இல்ல கேரளா சிஎம் மீட் பண்ணாரா, இல்ல தமிழ்நாடு சிஎம் மீட் பண்ணாரா, இல்ல ஃபார்மர் சிஎம் மீட் பண்ணாங்களான்றது பாயிண்ட் கிடையாது. பாயிண்ட் வந்து இஷ்யூ என்ன, அதானி எஸ்இசிஐக்கு விற்கிறாரு, எஸ்இசிஐ ஒரு ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் விற்கிறாங்க, ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் ஒரு ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் யூஎஸ் கவர்மெண்ட் அலிகேட் பண்ண மாதிரி எதுக்காக அதிக பிரைஸ் கொடுத்து எஸ்இசி கிட்ட வாங்குறாங்க, அதே யூனிட் வந்து கம்மி விலைக்கு கிடைக்கும் போது அப்படிங்கிற கொஸ்டினை இன்னைக்கு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், பாமகவுடைய தலைவர் அவர்கள் ரைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரைஸ் பண்ணியிருக்க கொஸ்டின் வந்து பல சட்ட விஷயங்களுக்கு போய் இது வந்து கேள்வி கேட்கப்படும். ஏன்னா காரணம் என்னன்னா, இது ஒரு பெரிய இஷ்யூவா பார்க்கப்படுது. அதனால இந்த இஷ்யூ பொறுத்த வரைக்கும் சிஎம் அவர்கள் வந்து ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி செட்டப் பண்ணுங்கன்னு சொன்னது வந்து 100% welcome. அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் அவர்களும் சிபிஐ என்கொயரிக்கு ரெடியான்னு கேட்கறதும் நல்ல விஷயம். மூணாவது வந்து இந்த இஷ்யூ ஆகப்பட்டது தமிழ்நாடு மட்டும் கிடையாது, மற்ற மாநிலங்களுக்கும் இந்த இஷ்யூ இருக்கிறதுனால மொத்தமா அதானி குழுமத்துடைய ஊழல் குற்றச்சாட்டை அலிகேஷன்ஸை வந்து இன்வெஸ்டிகேட் பண்றதை வந்து அலிகேஷன் வந்து பண்ணாட்டி கூட அதானி ஒரு சமயம் பண்ணேன்னு வச்சுப்போம், டெஃபினட்டா ஸ்டில் ஜேபிசி is needed. ஏன்னா அதானிக்கு வந்து தெரியணும், அதானி வந்து பண்ணலன்றதை தெரியப்படுத்தணும். பண்ணியிருந்தாலும் யார் வந்து அதில் பெனிஃபிட் ஆயிருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி வந்து நேஷனோட இன்ட்ரெஸ்ட்டுக்காக ஃபார்ம் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட். ஆனா ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியை உருவாக்குற ரீசன்னால இப்போ அப்போசிஷன் வந்து பார்லிமெண்ட்ல பார்லிமெண்ட்ரியே நடக்காம செயல்பட்டிருக்காங்க. அப்போசிஷன் போது காங்கிரஸ், நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தான் இப்ப டிஎம்கே சொல்றாங்க, அதுக்கப்புறம் வந்து மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் பார்ட்டி சொல்றாங்க ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு. அப்படி நம்ம ரெண்டாவது இப்ப வைஸ் பிரசிடென்ட் மேல பாஸ் பண்ண இம்பீச்மெண்ட் ப்ராசஸ், இதனால வின்டர் செஷன் ஆஃப் the பார்லிமெண்ட்ல எதுவுமே மக்களுக்கு பயன்படுற மாதிரியான ஒரு சட்டத்தையும் பாஸ் பண்ணாம இந்த winter session of the parliament வந்து முழுமையா கடந்து போயிட்டு இருக்குன்றது தான் பாயிண்ட். இன்னும் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 8 நாள் இல்லை 9 நாள் தான் இருக்கு இந்த பார்லிமெண்ட்ரி செஷனுக்கு. அப்படி இருக்கும் பொழுது டெஃபினட்டா இந்த ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியை உருவாக்குவாங்களா, உருவாக்க மாட்டாங்களா, எந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன்ஸ் நடக்கும், அந்த இன்வெஸ்டிகேஷன்ஸ்க்கு அப்புறம் சிபிஐ என்கொயரிஸ் நடக்குமா அப்படிங்கிற பல கேள்விகள், சட்ட கேள்விகளோட தான் இது பயணிச்சிட்டு இருக்கு நவநீத்.
நிச்சயமா சார், பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் நேரத்தை ஒதுக்கி விரிவாக விளக்கமளித்ததற்கு நன்றி.
நன்றி நவநீத்.